Welcome to SweDha's Creativity. இன்றைக்கி நம்ம சேனலில் வந்து மாங்காய் சாதம் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. ஃபஸ்ட்டு வந்து ஒரு வாணலியை நம்ம வந்து கேஸில் வச்சுக்கலாம். வச்சுட்டு நம்ம எண்ணெய் விட்டுக்கலாம். ஒரு 4 ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் விட்டால் போதும். இப்போ நம்ம வந்து அதில் கடுகு சேர்த்துக்கலாம். இப்போ சீசனுங்க மாங்காய் சாதம் எல்லாருமே ட்ரை பண்ணி பாருங்கள், நல்லா டேஸ்ட்டாக இருக்கும் இந்த சாதம். கொஞ்சம் புளிப்பு டேஸ்ட்டை விரும்பி சாப்பிட்றவங்களுக்குலாம் வந்து இந்த மாங்காய் சாதம் வந்து ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். நம்மளுக்கு வந்து இப்போ கடுகு ஃப்ரை ஆக ஆரம்பிச்சிடுச்சு. இப்போ இது கூட வந்து நம்ம உளுத்தம்பருப்பு, கடலைப்பருப்பு, கொஞ்சமாக முந்திரி பருப்பு எடுத்திருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். முந்திரி பருப்பு வந்து நமக்கு வேணும்னா சேர்த்துக்கலாம், இல்லை கடலைப்பருப்பு உளுத்தம்பருப்பு மட்டும் கூட போதும். இது மூணுத்தையும் சேர்த்துட்டு நம்ம இப்போ வந்து கொஞ்சம் நல்லா செவக்கட்டும். பருப்புலாம் ஃப்ரை ஆகிடுச்சிங்க. இப்போ இது கூட வந்து ஒரு 4 பச்சை மிளகாய் கீரி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். கருவேப்பிலை கொஞ்சம் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இப்போ வந்து நம்ம மாங்காவை வந்து நல்லா தோல் சீவி துருவி வச்சுருக்கோங்க, அதையும் இதில் சேர்த்துடலாம். நல்லா எண்ணெயில் ஒரு நிமிஷம் வதக்கிட்டு இப்போ வந்து நம்ம இது கூட வந்து மஞ்சத்தூள் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ இதுக்கு தேவையான அளவு நம்ம சால்ட் ஆட் பண்ணிடலாம். மஞ்சள் தூள் ஆட் பண்ணும்போது நமக்கு வந்து மாங்காய் சாதம் வந்து நல்ல கலராக இருக்குங்க பார்க்குறதுக்கு. இப்போ வந்து நல்லா வந்து சால்ட் ஆட் பண்ணி நல்லா வதக்கி எடுத்துடலாம். இப்போ வந்து இன்னுமே கூட கொஞ்சம் எண்ணெய் சேர்க்கலாம். வெரைட்டி ரைஸ்க்கெலாம் வந்து நம்ம கொஞ்சம் எண்ணெய் தாராளமாக விட்டால் தாங்க நல்லாயிருக்கும், டேஸ்ட்டு வந்து நல்லாயிருக்கும். இப்போ வந்து நல்லா எண்ணெயை விட்டு வதக்கி எடுத்துடலாம்.
ஒரு 2-3 நிமிஷம் வதக்குனா போதுங்க. மாங்காய் திருவி வச்சுருக்கிறதுனால சீக்கிரமாகவே வெந்துடும். வேணும்னா நம்ம இதில் வந்து பெருங்காயத்தூள் வாசனை பிடிக்கிறவங்க ஒரு சிட்டிகை பெருங்காயத்தூள் கூட இதில் சேர்த்துக்கலாம். இப்போ வந்து சாதம் வந்து நான் முன்னாடியே வடித்து ஆற வச்சு எடுத்து வச்சுருக்கேன். கொஞ்சம் உதிரி உதிரியாக வடிக்கணுங்க எப்போவுமே வெரைட்டி ரைஸ்க்கு. ரொம்பவும் வெந்துடக்கூடாது சாதம். இப்போ வந்து அந்த மாதிரி நான் வடித்து வச்சுருக்கேன். அதை வந்து இந்த மாங்காய் கலவையில் சேர்த்து நம்ம நல்லா வதக்கி எடுத்துடலாம். நல்லா எல்லா இடத்துலையும் ஸ்ப்ரெட் ஆகிற மாதிரி நம்ம வந்து நல்லா துழவி எடுத்துடலாம். இது வந்து நல்லா இந்த மாசமாக இருக்கிறவங்களுக்குலாம் வந்து கொஞ்சம் நல்லா புளிப்பு டேஸ்ட்டோடு அவங்களுக்கு வந்து சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும் வாய்க்கு.